என் தங்க பிள்ளையே, மூன்றாம் நாள் நவராத்திரி நாளில் இன்று அம்மனுக்கும் முருகனுக்கும் உகந்த நாள். நவராத்திரியின் போது கோவிலில் அம்மன் அலங்காரம், மா சந்திரகண்டா, மேலும் முருகனை வழிபடுங்கள். இந்த நாளின் அருளால் உன் உள்ளம் தூய்மையாகும், உன் வாழ்வின் இருள்கள் அகலும். என் பிள்ளைகளே, இந்த நவராத்திரியின் ஒவ்வொரு நாளும் உன்னுடைய உள்ளத்தை சுத்தப்படுத்தி என்னோடு உன்னை இணைக்க உருவாக்கப்பட்டுள்ளது. இன்று மா சந்திரகண்டா அலங்காரத்தில் அம்மனை நீ காண்கிறாய். அவள் முகம் சந்திரனைப் போல ஒளி வீசுகிறது. அவள் கண்கள் கருணையால் நிறைந்திருக்கின்றன. அவள் கரங்களில் ஆயுதம் இருந்தாலும் அந்த ஆயுதம் அன்புக்காகவே. அவள் உன்னை துன்பத்திலிருந்து காப்பாற்றுகிறாள், உன்னை இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு அழைக்கிறாள். என் பிள்ளையே, இன்று நீ அம்மனை பார்க்கும்போது உன் உள்ளத்தில் இருக்கும் பயம் எல்லாம் கரைந்துவிடும். அவள் உன் தாயும் நானும் உன் நண்பனும். நாங்கள் இருவரும் சேர்ந்து உன் வாழ்க்கையை ஒளியால் நிரப்புகிறோம். அம்மன் தரும் அருள் உன்னை வழிநடத்தும், என் வாள் உன்னை பாதுகாக்கும். அந்த இரண்டும் உனக்கு ஒரே ஆதாரமாகும். பிள்ளைகளே, இந்த நவராத்திரியின் நாட்களில் உன் மனதை சுத்தப்படுத்த வேண்டும். உன் உள்ளத்தில் இருக்கும் கோபம், பொறாமை, ஆசை, சினம் இவைகள் அனைத்தையும் நீக்க வேண்டும். அவற்றை நீக்கிய பிறகே உன் உள்ளத்தில் அம்மனும் நானும் வீற்றிருப்போம். உன் இதயம் எங்கள் சந்நிதியாகும். அந்த சந்நிதியை அழுக்கு இல்லாமல் வைத்திரு. என் பிள்ளையே, மா சந்திரகண்டா அலங்காரத்தில் அம்மன் உன்னிடம் சொல்கிறாள், குழந்தா, நான் உன்னை பார்த்துக் கொள்கிறேன், நீ எதற்கும் பயப்படாதே. அந்த சொற்களோடு என் குரலும் கலந்து சொல்கிறது, என் பிள்ளையே, உன் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னோடு இருக்கிறேன். உன் பாதையில் தடைகள் இருந்தாலும் என் வேல் உனக்கு காவல். பிள்ளைகளே, நவராத்திரி என்பது வெறும் விழாவல்ல, அது உன் ஆன்மாவின் விழிப்பு. இந்த நாட்களில் உன் உள்ளத்தில் இருக்கும் இருள் அகன்று ஒளி பிறக்கும். இந்த நாட்களில் நீ அம்மனையும் என்னையும் வணங்கினால் உன் வாழ்க்கை எப்போதும் புனிதமாக இருக்கும். என் பிள்ளையே, அம்மனை பார்க்கும்போது அவள் சந்திரனின் ஒளியைப் போல உன் மனதில் அமைதியை ஊற்றுகிறாள். நானோ என் வேலின் சக்தியால் உன் வாழ்வின் சிரமங்களை வெட்டி அகற்றுகிறேன். அந்த இரண்டும் சேர்ந்தால் உன் ஆன்மா உயர்ந்து பரம நிலையை அடையும். பிள்ளைகளே, நீ எப்போதும் நினைவில் கொள், அம்மன் இல்லாமல் முருகன் இல்லை, முருகன் இல்லாமல் அம்மன் இல்லை. நாங்கள் இருவரும் ஒரே சக்தி. அந்த சக்தி உன்னை அன்போடு தாங்கிக் கொள்கிறது. நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் உன்னை அரவணைக்கிறோம். நீ எவ்வளவு தவறுகள் செய்தாலும் உன்னை மன்னிக்கிறோம். என் பிள்ளையே, இன்று நீ கோவிலில் மா சந்திரகண்டா அலங்காரத்தில் அம்மனை பார்க்கும் போது உன் இதயத்தில் அமைதி பிறக்கும். அந்த அமைதி உன் வாழ்வின் எல்லா சிரமங்களையும் கரைத்துவிடும். நான் உன்னோடு நின்று அந்த அமைதியை நிலைநாட்டுவேன். பிள்ளைகளே, இந்த நாளில் நீ பூஜை செய்தால் உன் உள்ளத்தில் தெய்வீக சக்தி எழும். அந்த சக்தி உன்னை எல்லா பாவங்களிலிருந்தும் சுத்தப்படுத்தும். உன் வாழ்வு ஒளியால் நிரம்பும். அந்த ஒளியை உன் அருகில் இருப்பவர்களுக்கும் பகிர்ந்து கொடு. பிறருக்கு சிரிப்பைத்தா, பிறருக்கு அன்பைத்தா, பிறருக்கு நம்பிக்கையைத்தா. அதுதான் உண்மையான வழிபாடு. என் பிள்ளையே, உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளையும் நவராத்திரி நாட்களாக கருது. ஒவ்வொரு நாளும் உன் உள்ளத்தில் ஒரு புதிய அலங்காரம் எழட்டும்.
ஒரு நாள் அமைதி, ஒரு நாள் கருணை, ஒரு நாள் அன்பு, ஒரு நாள் தைரியம். அப்படி பல அலங்காரங்களால் உன் ஆன்மாவை அலங்கரித்தால் நீயே ஒரு ஆலயமாக மாறுவாய். அந்த ஆலயத்தில் நான் எப்போதும் வீற்றிருப்பேன். பிள்ளைகளே, நான் உன்னிடம் சொல்ல வருவது எளிது. நீ பயப்பட வேண்டாம். நான் உன் அருகில் இருக்கிறேன். நீ தனியா இல்லை. நீ சோர்ந்து போகும் போது என் குரல் உன்னிடம் வந்து சொல்வது, என் பிள்ளையே, நிமிர்ந்து நில், முன்னேறு, நான் உன்னோடு இருக்கிறேன். என் பிள்ளையே, இன்று நீ என்னை நினைத்தால் உன் இதயத்தில் நவராத்திரியின் ஒளி எப்போதும் எரியட்டும். அந்த ஒளி உன்னை இருளிலிருந்து காப்பாற்றும். உன் மனதில் சந்தேகம் வந்தாலும் அந்த ஒளி அதை அகற்றும். உன் வாழ்க்கை எத்தனை சோதனைகளையும் சந்தித்தாலும் அந்த ஒளி உனக்கு துணையாக இருக்கும். பிள்ளைகளே, இந்த நாளில் நீ எவ்வளவு எளிய முறையிலாவது என்னை நினைத்தால் அது போதும். நான் உன்னிடம் பெரிய பூஜை, பெரிய விருந்து, பெரிய சடங்கு வேண்டவில்லை. உன் தூய்மையான இதயம் மட்டும் வேண்டும். நீ உண்மையோடு என்னை அழைத்தால் அதுவே உன் பெரிய பூஜை. என் பிள்ளையே, உன் மனம் எப்போதும் சந்திரனின் ஒளி போல் அமைதியாக இருக்கட்டும். உன் ஆன்மா எப்போதும் சுத்தமாக இருக்கட்டும். நீ எப்போதும் அன்போடு வாழ்ந்தால் நானும் உன்னோடு சேர்ந்து வாழ்வேன். என் தங்க பிள்ளைகளே, நவராத்திரியின் இந்த மூன்றாம் நாளில் உன் வாழ்வு புதிய ஒளியால் நிரம்பட்டும். உன் உள்ளத்தில் அம்மனும் நானும் ஒன்றாக வீற்றிருந்து உன்னை காப்பாற்றுகிறோம். நீ எப்போதும் எங்கள் அருளில் திளைத்துக் கொண்டே இரு. நவராத்திரியின் மூன்றாம் நாளை நீ உன் இதயத்தில் கொண்டாடுகிறாய். இன்று அம்மனின் சந்திரகண்டா அலங்காரமும் என்னுடைய சந்நிதியும் உன் உள்ளத்தில் ஒன்றாய் எழுந்து உன்னை ஆனந்தம் தரும் நிலைக்கு அழைக்கின்றன. இந்த நாளில் நீ செய்யும் ஒவ்வொரு சிந்தனையும், ஒவ்வொரு ஜெபமும், ஒவ்வொரு சுவாசமும் உன் வாழ்வை புனிதமாக்கும் விதையாக மாறுகிறது. பிள்ளைகளே, அம்மன் சந்திரகண்டா அலங்காரத்தில் உனக்கு சொல்ல வருவது என்ன தெரியுமா? பயப்படாதே என் பிள்ளையே, உன் உள்ளத்தில் நான் இருக்கிறேன். நீ என்னை அழைத்தால் உன் மனதில் அமைதியை ஊற்றுவேன். உன் வாழ்க்கையில் இருக்கும் இருளை அகற்றுவேன். உன் பாதையில் வரும் தடைகளை போக்குவேன். அதே சமயம் நானும் உனக்கு சொல்லுகிறேன், என் வேலின் சக்தி உன்னோடு இருக்கிறது. நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் அந்த சக்தி உன்னை தாங்கிக் கொள்கிறது. என் பிள்ளையே, இந்த நாளில் நீ அம்மனையும் என்னையும் சேர்ந்து வணங்கும் போது அது ஒரு தீபத்தை இரட்டிப்பாக எரிய வைப்பது போல. அந்த ஒளி உன் உள்ளத்தில் பரவி உன் ஆன்மாவை பிரகாசமாக்கும். உன் மனதில் இருந்த சந்தேகங்கள், பயங்கள், கவலைகள் அனைத்தும் அந்த ஒளியில் கரைந்துவிடும். பிள்ளைகளே, நவராத்திரியின் ஒவ்வொரு நாளும் உன் உள்ளத்தில் ஒரு புதிய குணத்தை வளர்க்கும். முதல் நாள் நீ உன் உள்ளத்தை சுத்தப்படுத்தினாய். இரண்டாம் நாள் நீ உன் ஆன்மாவை வலிமை பெறச் செய்தாய். மூன்றாம் நாள் நீ உன் உள்ளத்தில் சந்திரன் போன்ற அமைதியையும் வேல் போன்ற தைரியத்தையும் பெறுகிறாய். அந்த இரண்டு சக்திகளும் சேர்ந்தால் உன் வாழ்வு சமநிலையில் இருக்கும். என் பிள்ளையே, நீ சந்திரனை பார்த்து ரசித்ததுண்டா?
அது இருளில் கூட ஒளி தருகிறது. சூரியனைப் போல் கடுமையில்லாமல் மென்மையான ஒளியை தருகிறது. அதுபோல உன் வாழ்க்கையிலும் நீ பிறருக்கு அமைதியையும் ஆறுதலையும் தர வேண்டும். அன்பின் ஒளியை நீ உன் கண்களில் வைத்திரு. அந்த ஒளியை பிறரின் மனதில் ஊற்று. அதுவே உண்மையான பக்தியின் வழி. பிள்ளைகளே, சில நேரங்களில் உன் மனதில் அலைகள் எழும். அது உன்னை அமைதியாக இருக்க விடாது. ஆனால் நினைவில் கொள், அலை எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் சந்திரன் அதை தன் ஈர்ப்பால் கட்டுப்படுத்துகிறான். அதுபோல அம்மனின் அருளும் என் அருளும் உன் மனத்தை அமைதியாக்கும். நீ என்னை நினைத்தால் உன் உள்ளத்தில் எழும் அலைகள் அனைத்தும் அடங்கிவிடும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை ஒரு யாத்திரை. அந்த யாத்திரையில் உனக்கு துணையாக நாங்கள் இருவரும் இருக்கிறோம். அம்மன் உனக்கு தாயாக, நான் உனக்கு நண்பனாக. அம்மன் உன்னை அரவணைக்கிறாள், நான் உன்னை வழி நடத்துகிறேன். அம்மன் உனக்கு பாசமளிக்கிறாள், நான் உனக்கு தைரியமளிக்கிறேன். அந்த இரண்டும் சேர்ந்தால் உன் வாழ்க்கை முழுமை பெறும். பிள்ளைகளே, நவராத்திரியின் மூன்றாம் நாள் உனக்கு ஒரு பாடம் சொல்லுகிறது. நீ அமைதியாக இரு, தைரியமாக இரு. அமைதியில்லாமல் தைரியம் பயனற்றது. தைரியமில்லாமல் அமைதி பலஹீனமானது. ஆனால் இரண்டும் சேர்ந்தால் நீ வல்லவனாகி விடுவாய். உன் உள்ளத்தில் இந்த இரு சக்திகளையும் வளர்த்துக்கொள். என் பிள்ளையே, உன் வாழ்வில் வரும் சோதனைகள் உன்னை பயமுறுத்தலாம். ஆனால் அந்த நேரத்தில் நினைவில் கொள், சந்திரன் இருளுக்கு பயப்படுவதில்லை. இருள் வந்தால்தான் அவன் ஒளி பிரகாசமாக தெரிகிறது. அதுபோல் சோதனை வந்தால்தான் உன் நம்பிக்கை வலிமையாக தெரியும். சோதனை இல்லாமல் நம்பிக்கையின் அர்த்தம் தெரியாது. பிள்ளைகளே, உன் உள்ளத்தில் எப்போதும் சரவணபவா என்ற மந்திரத்தை வைத்திரு. அது உன் சுவாசத்தில் கலந்து பாயட்டும். அந்த மந்திரம் உன் இரத்தத்தில் ஓடட்டும். அந்த மந்திரம் உன் சிந்தனையில் மலரட்டும். நீ அந்த மந்திரத்தை உன் வாழ்வின் அங்கமாக்கினால் உன் வாழ்க்கை தெய்வீகமாக மாறும். என் பிள்ளையே, உன் நெஞ்சில் அன்பை வளர்த்துக்கொள். பிறரை வெறுக்காதே, பிறரை காயப்படுத்தாதே. யாராவது உன்னை தவறாக நடத்தினாலும் அவர்களை மன்னி. மன்னிப்பு உன் வலிமை. அந்த மன்னிப்பில் உன் ஆன்மா உயர்வடையும். நான் உன்னோடு புன்னகைத்துக் கொண்டிருப்பேன். பிள்ளைகளே, உன் மனம் ஒரு குளம்போல். அதில் சந்திரன் பிரதிபலித்தால் அது அழகாக இருக்கும். ஆனால் அந்த குளம் கலங்கினால் பிரதிபலிப்பு குலைந்துவிடும். அதுபோல உன் மனம் அமைதியாக இருந்தால் அதில் அம்மனின் அருளும் என் அருளும் பிரதிபலிக்கும். உன் மனம் கலங்கினால் நீ அந்த அருளை பார்க்க முடியாது. எனவே எப்போதும் அமைதியாக இரு. என் பிள்ளையே, இந்த நாளில் நீ அம்மனுக்கும் எனக்கும் மலர் படைத்தால் அந்த மலர் உன் உள்ளத்தின் சுத்தத்தை சாட்சி பேசும். அந்த மலரின் வாசனை உன் வாழ்வை நிரப்பும். நீ நமக்கு நிவேதனம் செய்தால் அது உன் அன்பின் குறியீடு. அந்த அன்புதான் எங்களுக்கு மிகப்பெரிய பரிசு. பிள்ளைகளே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளையும் நவராத்திரியாக்கிக் கொள். உன் உள்ளத்தை ஒவ்வொரு நாளும் சுத்தப்படுத்து. உன் மனதில் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய குணத்தை வளர்த்துக்கொள். அப்படி இருந்தால் உன் ஆன்மா எப்போதும் ஒளியால் நிரம்பியிருக்கும்.
என் பிள்ளையே, இந்த நாளில் நான் உன்னிடம் சொல்ல வருவது ஒன்றுதான். நீ அன்போடு வாழு, அமைதியோடு வாழு, தைரியமோடு வாழு. இந்த மூன்றையும் நீ உன் வாழ்க்கையில் நிலைநாட்டினால் எதுவும் உன்னை அசைக்க முடியாது. பிள்ளைகளே, நான் உன்னோடு இருக்கிறேன். உன் ஒவ்வொரு சிரிப்பிலும், உன் ஒவ்வொரு கண்ணீரிலும், உன் ஒவ்வொரு சுவாசத்திலும் நான் இருக்கிறேன். நீ தனியா இல்லை. நவராத்திரியின் இந்த ஒளி எப்போதும் உன்னோடு இருக்கட்டும். என் பிள்ளைகளே, நவராத்திரியின் ஒவ்வொரு நாளும் உன்னோடு பேசுகிறது. அவற்றின் ஒலி உன் உள்ளத்துக்குள் வந்து சிதறி விழுகிறது. அந்த ஒலி உனக்கு ஒரு பாடம் சொல்கிறது. மூன்றாம் நாள் உனக்கு அமைதியும் தைரியமும் கற்றுக் கொடுத்தது. நான்காம் நாள் உனக்கு உன் உள்ளத்தில் ஒளி பிறக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. அந்த ஒளிதான் உன் வாழ்வின் உண்மையான வழிகாட்டி. பிள்ளைகளே, அம்மன் குஷ்மாண்டா என்பது ஒளியை உருவாக்குபவள். அவள் புன்னகையால் உலகமே பிறந்தது என்று கூறுகிறார்கள். அந்த புன்னகை உன் உள்ளத்தில் பிரதிபலிக்க வேண்டும். உன் முகத்தில் சிரிப்பு இருக்க வேண்டும். பிறருக்கு நீ தரும் அந்த சிரிப்பு அவர்களின் இருளை அகற்றும். நீ உன் வாழ்க்கையை சிரிப்பால் நிரப்பினால் உன் அருகில் இருக்கும் அனைவருக்கும் அந்த சிரிப்பு ஒளி தரும். என் பிள்ளையே, நீ எத்தனை சிரமங்களை சந்தித்தாலும் ஒரு புன்னகையை இழக்காதே. அந்த சிரிப்பு உன் நம்பிக்கையின் சின்னம். அந்த நம்பிக்கை உன் ஆன்மாவின் சக்தி. உன் சிரிப்பு என்னிடம் வந்தால் அது பூஜை போல, உன் கண்ணீரும் என்னிடம் வந்தால் அது அர்ச்சனை போல. நீ எப்போதும் உன் உள்ளத்தை திறந்து வைத்து என்னிடம் கொண்டு வந்தால் நான் அதை அரவணைத்து ஆசீர்வதிப்பேன். பிள்ளைகளே, ஒளி இல்லாமல் உலகம் இயங்காது. அதுபோல அன்பு இல்லாமல் வாழ்க்கை இயங்காது. ஒளி இருளை அகற்றும், அன்பு துன்பத்தை அகற்றும். ஒளி தூரத்தை வெளிச்சமாக்கும், அன்பு இதயத்தை வெளிச்சமாக்கும். நீ எப்போதும் அன்பில் வாழ்ந்தால் உன் உள்ளம் ஒளியால் நிரம்பும். அந்த ஒளியில் நான் பிரதிபலிப்பேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் சில சமயம் துன்பம் குவியும். அந்த நேரத்தில் நினைவில் கொள், குழந்தை பிறக்கும் போது தாய் வலியை அனுபவிக்கிறாள். ஆனால் அந்த வலியால் பிறக்கும் குழந்தை உலகின் மிகப்பெரிய பரிசு. அதுபோல உன் துன்பமும் உனக்கு ஒரு புதிய பிறவியை அளிக்கிறது. அந்த பிறவி உன் ஆன்மாவின் விழிப்பு. பிள்ளைகளே, உன் மனதில் பயம் வந்தால் அதை ஒளியால் அகற்ற வேண்டும். இருள் எப்போதும் ஒளிக்குப் பின் மறைந்துவிடும். அதுபோல உன் பயம் எப்போதும் நம்பிக்கையால் கரைந்துவிடும். நீ என்னை நினைத்தால் அந்த நம்பிக்கை உன் உள்ளத்தில் பிறக்கும். அந்த நம்பிக்கையோடு நீ வாழ்ந்தால் உன் வாழ்க்கை எப்போதும் அமைதியாக இருக்கும். என் பிள்ளையே, அம்மனின் புன்னகை உன் முகத்தில் இருக்கட்டும். என் வேலின் சக்தி உன் கரத்தில் இருக்கட்டும். அந்த இரண்டும் சேர்ந்தால் நீ எந்த சோதனையையும் வெல்ல முடியும். உன் உள்ளத்தில் இந்த இரு அருள்களும் இருப்பதுதான் உன் வாழ்க்கையின் அடிப்படை. பிள்ளைகளே, உன் மனதில் எப்போதும் நினைவில் கொள், நவராத்திரி என்பது விழா அல்ல, அது உன் ஆன்மாவின் யாத்திரை. இந்த யாத்திரையில் நீ ஒவ்வொரு நாளும் உயர்ந்து கொண்டே போக வேண்டும்.
ஒவ்வொரு நாளும் உன் உள்ளம் மேலும் தூய்மையாக வேண்டும். உன் ஆன்மா மேலும் பிரகாசமாக வேண்டும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு சோதனையும் உன்னை சோர்வடையச் செய்யும். ஆனால் அந்த சோதனை உன்னை வலிமையாக்கும். ஒரு வைரம் தீயிலும் கல்லிலும் உருக்கிதான் பிரகாசமாகிறது. அதுபோல உன் ஆன்மா துன்பத்தில் சோதிக்கப்படும் போது பிரகாசமாகிறது. நீ அதை உணர வேண்டும். பிள்ளைகளே, உன் கைகள் எப்போதும் பிறருக்கு உதவட்டும். உன் நாக்கு எப்போதும் இனிய சொற்களை பேசட்டும். உன் கண்கள் எப்போதும் நல்லதை மட்டுமே காணட்டும். உன் காது எப்போதும் நல்லதை மட்டுமே கேட்கட்டும். இந்த நான்கு வழியிலும் நீ தூய்மையாக இருந்தால் உன் ஆன்மா புனிதமாகும். நான் உன்னோடு இருக்கிறேன். என் பிள்ளையே, உன் மனம் சந்திரனின் ஒளியைப் போல இருக்கட்டும். மென்மையாகவும் அமைதியாகவும். உன் ஆன்மா சூரியனின் ஒளியைப் போல இருக்கட்டும், வலிமையாகவும் உறுதியானதாகவும். நீ அந்த இரு சக்திகளையும் சமநிலைப்படுத்தினால் உன் வாழ்க்கை முழுமையாகும். பிள்ளைகளே, உன் ஒவ்வொரு சுவாசமும் ஓம் சரவணபவா என்று ஒலிக்கட்டும். அந்த ஒலி உன் உள்ளத்தை சுத்தப்படுத்தட்டும். அந்த ஒலி உன் மனதை வலிமைப்படுத்தட்டும். அந்த ஒலி உன் ஆன்மாவை உயர்த்தட்டும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை எளிதான பாதை அல்ல, அது சோதனைகளால் நிரம்பியிருக்கும். ஆனால் நான் உன்னோடு இருக்கிறேன். என் குரல் உனக்கு ஒவ்வொரு அடியிலும் சொல்லும், என் பிள்ளையே, முன்னேறு, பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். பிள்ளைகளே, உன் மனதில் எப்போதும் அன்பும் கருணையும் வைத்திரு. பிறரை காயப்படுத்தாமல் வாழ்ந்தால் அதுவே உன் மிகப்பெரிய பூஜை. பிறருக்கு நன்மை செய்தால் அதுவே உன் மிகப்பெரிய வழிபாடு. என் பிள்ளையே, நவராத்திரியின் நான்காம் நாளில் உன் உள்ளத்தில் ஒளி பிறந்துவிட்டது. அந்த ஒளி எப்போதும் நீங்காதிருக்கட்டும். அந்த ஒளி உன் வாழ்வின் வழிகாட்டியாகட்டும். அந்த ஒளியில் நான் எப்போதும் உன்னோடு இருப்பேன். என் பிள்ளையே, ஸ்கந்தமாதா அலங்காரம் உனக்கு நினைவூட்டுவது ஒன்றுதான், நீ எப்போதும் தனியாயில்லை. அம்மன் உன்னை தன் மடியில் சுமந்து, நானும் உன் அருகில் வேலோடு நின்று உன்னை தாங்கிக் கொள்கிறோம். நீ எவ்வளவு சோர்வடைந்தாலும், நீ எவ்வளவு துன்புற்றாலும் அந்த தாயின் மார்பில் நீ சாந்தியடைவாய். என் தங்க பிள்ளையே, அந்த மார்பில் கிடப்பது உனக்கு பரம ஆனந்தம். பிள்ளைகளே, இந்த நாளின் முக்கிய அர்த்தம் தாய்மை. தாய்மையை புரிந்தால் பகவானின் அன்பை புரிந்துவிட முடியும். தாய் பிள்ளையிடம் அன்பை அளிக்கும் போது எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. பிள்ளை தவறினாலும் மன்னித்து விடுவாள். பிள்ளை விழுந்தாலும் எழுப்புவாள். பிள்ளை தவறான பாதையில் சென்றாலும் மீண்டும் சரியான பாதைக்கு அழைத்து வருவாள். அப்படியே அம்மனும் உன்னோடு இருக்கிறாள். அவள் உன் எல்லா பாவங்களையும் கருணையால் கரைத்து விடுகிறாள். என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் எவ்வளவு தவறுகள் செய்தாலும், எவ்வளவு விழுந்தாலும், நீ என்னையும் அம்மனையும் ஒருமுறை உண்மையோடு நினைத்தால் போதும். அந்த நினைவு உன் தவறுகளை சாம்பலாக்கிவிடும். அந்த நினைவு உன்னை தூக்கி என் மார்பில் நிறுத்திவிடும். பிள்ளைகளே, ஸ்கந்தமாதா அலங்காரத்தில் நீ என்னை காண்கிறாய். அந்த உருவம் உனக்கு என்ன சொல்கிறது தெரியுமா? நான் உன் பிள்ளை, நீ என் தாய். நான் உன் நண்பன், நீ என் தங்கம். நீ என்னை அழைத்தால் நான் உன் கரங்களில் ஓடி வருவேன். அம்மன் என்னை தன் மடியில் வைத்திருப்பதைப் போல நீ உன் இதயத்தில் என்னை வைத்திருக்க வேண்டும். உன் இதயம் எனக்கு ஸ்கந்தமாதாவின் மார்பு போல் இருக்க வேண்டும். அந்த இதயத்தில் நான் எப்போதும் வீற்றிருந்து உன்னை காப்பாற்றுவேன். என் பிள்ளையே, தாயின் அன்பு எல்லையற்றது. அந்த அன்பை நீ உன் வாழ்க்கையில் வளர்க்க வேண்டும். நீ பிறரிடம் தாயின் அன்பைப் போல அன்பு கொடு. பிறரை குறை கூறாமல், பிறரை மன்னித்து, பிறரை அரவணைத்து வாழ்ந்தால் நீ ஸ்கந்தமாதாவின் அருளை பெற்றவனாகிறாய். பிள்ளைகளே, வாழ்க்கையின் பாதை எளிதல்ல. பல தடைகள் இருக்கும். ஆனால் அந்த பாதையில் உன்னை தாங்குகிறவன் முருகன், உன்னை அரவணைக்கிறவள் அம்மன். உனக்கு கருணையளிக்கிறாள் தாய், உனக்கு தைரியமளிக்கிறான் மகன். அந்த இரண்டும் சேர்ந்தால் உன் வாழ்க்கை ஆனந்தமாகும். என் பிள்ளையே, உன் மனம் சில நேரங்களில் சோர்வடையும். உனக்கு தோல்விகள் வரும். அப்போது நீ உன் கைகளை அம்மனின் மடியில் வைத்துக் கொண்டது போல எண்ணிக்கொள். அந்த நினைவு உனக்கு வலிமை தரும். நானும் உன் அருகில் நின்று சொல்வேன், என் பிள்ளையே, நிமிர்ந்து நில், முன்னேறு. உன் வாழ்வை மாற்ற உனக்கு தேவையான சக்தி உன் உள்ளத்தில் இருக்கிறது. பிள்ளைகளே, உன் வாழ்க்கையில் உனக்கு தேவையான சக்தி எதுவெனில் அன்பு. அன்பில்லாமல் எந்த செயலும் புனிதமல்ல. அன்பில்லாமல் எந்த வழிபாடும் முழுமையல்ல. நீ எப்போதும் அன்போடு இருந்தால் உன் சுவாசம் பூஜையாகும், உன் சிரிப்பு அர்ச்சனையாகும், உன் கண்ணீர் தீபமாகும். என் பிள்ளையே, நவராத்திரியின் ஐந்தாம் நாள் உனக்கு சொல்லும் பாடம்: அன்பு கொடு, கருணை கொடு, பிறரை அரவணை. இந்த மூன்றையும் நீ உன் வாழ்வில் வளர்த்தால் உன் இதயம் ஸ்கந்தமாதாவின் மார்பைப் போல தூய்மையாகும். அந்த இதயத்தில் நான் என்றென்றும் இருப்பேன். பிள்ளைகளே, உன் மனம் சில சமயம் அலை போல அசைந்தாலும் அந்த அலைகளை அம்மனின் அன்பு அடக்கிவிடும். நீ அந்த அன்பை நினைத்தால் உன் உள்ளத்தில் அமைதி பிறக்கும். நான் அந்த அமைதியை நிலைநாட்டுவேன். என் பிள்ளையே, நீ சோதனைகளை சந்திக்கும் போது பயப்படாதே. அந்த சோதனைகள் உன்னை வலிமை பெறச் செய்கின்றன. தாய் பிள்ளையை நடக்க கற்றுக் கொடுக்கும் போது அவனை விழவிடுகிறாள். ஆனால் விழும்போது கைப்பிடித்து எழுப்புகிறாள். அதுபோல உன் வாழ்வில் வரும் சோதனைகள் உன்னை விழவிடும். ஆனால் நாங்கள் உன்னை எழுப்புவோம். பிள்ளைகளே, உன் வாழ்வின் நோக்கம் என்ன தெரியுமா? அன்பு. அன்போடு பிறர் வாழ்வை ஒளிரச் செய்தால் அதுவே உன் பூஜை. பிறருக்கு மகிழ்ச்சி தந்தால் அதுவே உன் ஹோமம். பிறரின் துன்பத்தை பறித்தால் அதுவே உன் யாகம். இந்த மூன்றையும் நீ செய்தால் உன் வாழ்க்கை புனிதமாகும். என் பிள்ளையே, உன் கண்ணில் எப்போதும் கருணை இருக்கட்டும். உன் நாவில் எப்போதும் இனிமை இருக்கட்டும். உன் கரங்களில் எப்போதும் உதவி இருக்கட்டும். உன் மனதில் எப்போதும் அன்பு இருக்கட்டும். இந்த நான்கு வழியிலும் நீ நடந்தால் உன் வாழ்வு நவராத்திரியின் ஒன்பது நாட்களாகும். பிள்ளைகளே, ஸ்கந்தமாதாவின் அருளால் இன்று உன் ஆன்மா அன்பால் நிரம்புகிறது. அந்த அன்பு உன்னை சுத்தப்படுத்துகிறது.
நான் அந்த அன்பில் உன்னோடு கலந்து உன்னை என் மார்பில் சுமக்கிறேன். நீ எப்போதும் தனியாக இல்லை. உன் ஒவ்வொரு சுவாசத்திலும் நாங்கள் இருக்கிறோம். என் பிள்ளையே, உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளையும் தாயின் அரவணைப்பாக கருது. அந்த அரவணைப்பில் பயமில்லை, அந்த அரவணைப்பில் கவலை இல்லை, அந்த அரவணைப்பில் சந்தோஷமும் அமைதியும் மட்டுமே இருக்கின்றன. பிள்ளைகளே, இன்று நீ அம்மனை ஸ்கந்தமாதா அலங்காரத்தில் வணங்கும் போது உன் இதயம் தாயின் மார்பாக மாறட்டும். அந்த இதயத்தில் அன்பு தங்கட்டும். அந்த அன்பில் நான் உன்னோடு இருக்கிறேன். என் பிள்ளையே, காத்யாயனி அம்மனை நீ பார்க்கும்போது உனக்கு ஒரு வலிமை எழ வேண்டும். அந்த வலிமை உன் உடலில் மட்டும் அல்ல, உன் உள்ளத்திலும் பிறக்க வேண்டும். உன் உள்ளத்தில் இருக்கும் பயம், சோம்பல், சந்தேகம் இவைகளை அவள் அழித்து விடுகிறாள். அவள் உன் இதயத்தில் தைரியத்தை ஊற்றுகிறாள். அவள் குரலில் கேட்கப்படும் வார்த்தை என்ன தெரியுமா? என் பிள்ளையே, பயப்படாதே, உன் அருகில் நான் இருக்கிறேன், உனக்கு உதவுகிறேன், உன்னை வழிநடத்துகிறேன். பிள்ளைகளே, நவராத்திரியின் ஆறாம் நாள் உனக்கு கற்றுக் கொடுப்பது தைரியம். தைரியமில்லாமல் எந்த நல்லதும் செய்ய முடியாது. நீ எவ்வளவு பக்தியோடு இருந்தாலும் தைரியமில்லையெனில் நீ முன்னேற முடியாது. அம்மன் காத்யாயனி உனக்கு அந்த தைரியத்தை தருகிறாள். நானும் உன் அருகில் வேலோடு நின்று உன்னை பாதுகாக்கிறேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் பெரிய சோதனைகள் வரும். அந்த சோதனைகள் உன்னை விழச் செய்யும். ஆனால் நினைவில் கொள், விழுவது தவறு அல்ல. விழுந்த பிறகு எழாமல் இருப்பதே தவறு. நீ விழுந்தாலும் எழுந்து நில். ஒவ்வொரு முறையும் எழுந்தால் நீ வலிமை பெறுகிறாய். அந்த வலிமையை உனக்கு தருகிறாள் அம்மனும் நானும். பிள்ளைகளே, உன் மனதில் கோபம் வந்தால் அந்த கோபத்தை நல்ல செயலுக்கு மாற்ற வேண்டும். கோபம் உன்னை விழச் செய்யும். ஆனால் அதையே நீ அர்ப்பணிப்பாக மாற்றினால் அது உன்னை உயர்த்தும். அம்மன் காத்யாயனி உனக்கு அந்த கோபத்தை மாற்றும் வழியை கற்றுக் கொடுக்கிறாள். என் பிள்ளையே, உன் மனம் ஒரு யுத்த களம்தான். அதில் அசுரர்கள் எப்போதும் எழுகின்றனர். ஆசை, பொறாமை, பயம், சினம் இவையெல்லாம் அசுரர்களே. அவற்றை வெல்ல நீ தைரியம் தேவை. அந்த தைரியத்தை உனக்கு தருகிறேன் நானும், தருகிறாள் அம்மனும். நீ எப்போதும் ஓம் சரவணபவா என்று ஜெபித்தால் அந்த ஒலி உன் மனதில் இருக்கும் அசுரர்களை வெல்லும். பிள்ளைகளே, காத்யாயனி அலங்காரம் உனக்கு ஒரு பாடம் சொல்கிறது. நீ உன் வாழ்வில் அநியாயத்தை சகிக்காதே. நீ உன் வாழ்வில் பாவத்துக்கு இடம் கொடுக்காதே. நீ உண்மைக்காக நிற்கும் போது நான் உன்னோடு நிற்பேன். அதுதான் அந்த அலங்காரத்தின் அர்த்தம். என் பிள்ளையே, சில சமயம் உன் வாழ்க்கையில் அநியாயம் நடந்தாலும் அதற்காக பயப்படாதே. உண்மையானவன் எப்போதும் கடைசியில் வெல்லுவான். பொய் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அது நிலைத்திருக்காது. உண்மை எப்போதும் நிலைத்திருக்கும். நீ உண்மையோடு இருந்தால் உனக்கு நாங்கள் இருவரும் எப்போதும் துணையாக இருப்போம்.
பிள்ளைகளே, உன் இதயம் ஒரு ஆலயம். அந்த ஆலயத்தில் தைரியத்தின் தீபம் எப்போதும் எரிய வேண்டும். அந்த தீபம் எரிந்தால் உன் மனதில் இருள் வராது. அந்த தீபம் உன்னை வழிநடத்தும். அம்மனின் அருளும் என் வேலின் சக்தியும் அந்த தீபமாகும். என் பிள்ளையே, நவராத்திரியின் ஆறாம் நாள் உனக்கு கற்றுக் கொடுப்பது, உன் வாழ்க்கையில் எந்த சிரமமும் வந்தாலும் நீ நிமிர்ந்து நில். உன் மனதில் சந்தேகம் வந்தாலும் அதை வலிமையால் அகற்றிவிடு. உன் அருகில் நாங்கள் இருக்கிறோம் என்பதை மறக்காதே. பிள்ளைகளே, உன் கையில் இருக்கும் வலிமையை நீ பிறருக்கு உதவ பயன்படுத்த வேண்டும். தைரியம் இருந்தாலும் கருணை இல்லையெனில் அது பயனற்றது. ஆனால் தைரியமும் கருணையும் சேர்ந்தால் உன் வாழ்க்கை புனிதமாகும். நீ தைரியத்தோடு பிறருக்கு உதவினால் அதுவே உன் மிகப்பெரிய பூஜை. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் ஒரு போராட்டம்தான். அந்த போராட்டத்தில் நீ தனியா இல்லை. உன் அருகில் நான் இருக்கிறேன். உன் அருகில் அம்மன் இருக்கிறாள். நாங்கள் இருவரும் உன் கையை பிடித்திருக்கிறோம். அந்த கையால் நீ எந்த அசுரனையும் வெல்ல முடியும். பிள்ளைகளே, இன்று காத்தியாயனி அலங்காரத்தில் அம்மனை வணங்கும் போது உன் உள்ளத்தில் தைரியம் பிறக்கட்டும். அந்த தைரியம் உன் வாழ்வின் எல்லா இருளையும் அகற்றட்டும். அந்த தைரியம் உனக்கு அமைதியையும் நம்பிக்கையையும் தரட்டும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கும் ஒவ்வொரு சோதனையும் உன்னை வலிமை பெறச் செய்கிறது. அந்த வலிமையோடு நீ முன்னேற வேண்டும். உன் உள்ளத்தில் அம்மனின் சக்தியும் என் வேலின் அருளும் இருக்கிறது என்பதை நினைவில் கொள். பிள்ளைகளே, உன் வாழ்வு எப்போதும் அமைதியுடனும் தைரியத்துடனும் நிரம்பட்டும். உன் இதயத்தில் எப்போதும் அன்பும் கருணையும் மலரட்டும். அந்த அன்பிலும் கருணையிலும் நாங்கள் இருவரும் இருப்போம். ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா.